அண்ணா குரூப் நண்பர்களுக்கு வணக்கம். தாரமங்கலம் முருகன் மீடியேட்ரு. அண்ணா மேலிக்க ஒரு இண்டிகா விஸ்டா போட்டிருங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு இண்டிகா விஸ்டா குவாட்ராஜெட் இன்ஜினுங்கண்ணா. ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ, பேக்கில் வந்து கையில் ஏற்றுற டைப்புங்க. டயர் ஆவரேஜ் எல்லா டயருமே ஒரு அரை டயருக்கு மேலே இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டிங்க. வண்டி ஏசி ஒர்க்கிங்க. வண்டி ஜில் கண்டிஷன், ஏசி ஒர்க் ஆகும். வண்டி வந்து இன்ஜின் குவாட்ராஜெட் இன்ஜினில் ஆயில் தூக்காது, புகை வராது, இன்ஜின் நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? ஓனர் மட்டும் ஆன்லைனில் ரெண்டு ஓனருங்க, பேப்பரில் மூணு ஓனரு, பழைய பேப்பர் ஆர்சியாக தான் இருக்குதுங்க. சரிங்களா? எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் ரீசெண்டாக முடிஞ்சு போச்சுங்க. மற்றபடி வண்டி அடிபடாத வண்டி. எல்லா கண்ணாடியுமே ஒரிஜினல் கண்ணாடிங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடலு வண்டி அடிபடாத வண்டிங்க, தெளிவான வண்டிங்க. வண்டி சேலம் மாவட்டம் தாரமரத்தில் பார்க்கணுங்க. ஆனால் அந்த வண்டி வெரிஃபைலாக டீலருக்கு ஆகுனா டீலர் விலை வெரிஃபைலாக ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கணும். யாருன்னா விருப்பப்பட்ட டீலராக மீடியேட்டராக கூப்பிடுங்க, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கிடைக்கும். என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று சைபர் இருபத்தி ரெண்டு முந்நூற்றி ஒன்று, முருகன் மீடியேட்டர் தாரமங்கலம். விருப்பமுள்ள டீலராக மீடியேட்டராக கூப்பிடுங்க, தாரமங்கலத்தில் பார்க்கணும். வண்டி குவாலிட்டியான வண்டிண்ணா. இண்டிகா விஸ்டா குவாட்ரா ஜெட்டு ரெண்டாயிரத்தி பத்து, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்கன்னா ஏசி ஜில் கண்டிஷன் ஒர்க்கிங்கு, வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கிடைக்கும். ஒரு சின்ன வித்தியாசத்தில் கூட பண்ணலாம், நெகஸ்டிபிள். விருப்பம் இருக்கக்கூடிய டீலர் மீடியேட்டர் கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். தாரமங்கலம் முருகன்.